வானவில் டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம்பரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. சரஸ்வதி நமசிபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தித் பவத்வே சதா. இன்று நாள் செவ்வாய்க்கிழமை, சோபகிருது வருடம் தை மாதம் 16வது நாள். ஆங்கில தேதிப்படி இன்று பார்க்கும் பொழுது இன்று ஜனவரி மாதம், அதாவது 30வது நாள் 2024. இன்று காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை நல்ல நேரம். பின்பு மாலை அதாவது 4:30 மணி முதல் 5:30 மணி வரை நல்ல நேரம். இன்று ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை ராகு காலம். இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை யமகண்டம். இன்று யாருக்கு சந்திராசிரமம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது இன்று திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம் மிகவும் கவனமாக இருக்கணுங்க. அதாவது மகர ராசிக்காரங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய நாள். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த சந்திராசிரமம்னாலே உங்களுக்கு தெரியும், நான் டெய்லி சொல்லிகிட்ருக்கேன், ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு தினம். ஏன்னா தேவையற்ற பிரச்சனைகள் எல்லாமே வந்து சேரும். அப்புறம் வந்து ஒரு பெரிய முடிவு எடுக்கிறதுல எதாவது பண்ணிட்டிங்கன்னா சொதப்பலாயிடும், பிரச்சனையாயிடும். இதெல்லாம் ரொம்ப பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு தினமாக இருக்குங்க. இன்று முக்கியமாக சுப காரியத்தை மட்டும் தள்ளி போடுவது மிக மிக நல்லதுங்க. எந்த ஒரு சுப விஷயங்கள் இன்று ஆரம்பிச்சிங்கனாலும் அது அந்த அளவுக்கு சிறப்பாக அமையாதுங்க. இன்றைய தினத்தில் வந்து கடவுளை மட்டும் தியானம் பண்ணுங்க, நல்லதே நடக்குங்க. இன்றைய கிரக நிலைகளை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசியில் வந்து யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். கன்னி ராசியில் கேது பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். இன்றைய தினத்தில் அதுவும் தனுர் ராசியில் யார் இருக்கார் பார்த்தீங்கன்னா செவ்வாய் மற்றும் சுக்கிர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மகர ராசியில் சூரியன் மற்றும் புதன் பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். இன்றைய தினத்தில் அதுவும் கும்ப ராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார்கள். இன்று சந்திரன் எங்கே போய் கொண்டிருக்கிறார் பார்க்கும்போது கன்னி ராசியில கேதுவுடன் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய நாளில் அதுவும் செவ்வாயோட அருமையான ஸ்தானத்தில் இருக்காருங்க. அதனால் இந்த வெளியூர் வெளிநாடு பயணங்கள்லாம் மேற்கொள்ளணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அல்லது மைக்ரேஷன் என்று சொல்லுவாங்க இல்லையா, அங்கேயே செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இன்று அருமையான ஒரு நாள்னு சொல்லலாம். இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு விசா அப்ளை பண்ணுறதோ அதுக்கு உண்டான முயற்சிகளோ அல்லது அந்த ஆவணங்கள் இருக்குல்ல, டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபிகேஷன், இது மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே இன்றைக்கி நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாகவே அமையுங்க. உங்களுடைய தனஸ்தான அதிபதியும் சுக்கிர பகவானும் ரொம்ப சூப்பராகவே இருக்கிறனால ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளார, அதாவது கணவன் மனைவியில் ரொம்ப ஒரு அந்யோன்யமும் அன்பும் புரிதலும் உண்டாகக்கூடிய ஒரு தினமாக இருக்குங்க. கணவனுக்காக மனைவியாலும் மனைவிக்கும் பார்த்தீங்கன்னாலும் சரி, மனைவியால் கணவனுக்கும் நல்ல ஒரு பெனிஃபிட் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருவரும் கலந்து ஆலோசித்து நிறைய விஷயங்கள் குடும்பத்திற்காக செய்யக்கூடிய ஒரு தினமாக உள்ளதுங்க. அதே மாதிரி பிள்ளைகள் விஷயத்துலேயும் ரொம்ப சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். என்ன காரணம், சூரியன் ரொம்ப அருமையாகவே தொழில் ஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். இதன் காரணமாக நிச்சயமாக உங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா இன்னைக்கு முடிச்சுக்குங்க. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிரன் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட நிலை ரொம்ப அருமையாகவே இருக்கிறாருங்க. அதுவும் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். பொதுவாகவே 6, 8, 12 மறைவு ஸ்தானங்கள்னு சொல்லுவாங்க. அது சுக்கிர பகவான் 8வது இடத்தில் மறைந்தாலும் சில விஷயங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்களை நிச்சயமாக தருவார். அது மட்டுமா, செவ்வாயும் சுக்கிரனும் ஒன்றாக இருக்கிறனால பிருகு மங்கள யோகம் சொல்லுவாங்க. இந்த பிருகு மங்கள யோகம் இருக்கிறதுனால நிச்சயமாக வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், லேண்ட் இந்த இடம் மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி வாகனங்கள் விஷயங்கள், இது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா ரிஷபராசி என்பர்கள் அதுக்குண்டான முயற்சிகளை நீங்கள் செய்யலாங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, இப்போ அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த வண்டி வாகனத்தில் கவனமாக போகணும், பயணங்களின் பொழுது எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா 8வது இடம்னாலே உங்களுக்கு தெரியும் சில விஷயம், அது மாங்கல்ய ஸ்தானம் வேறு. ஸோ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கிட்ட சின்ன சின்ன வாய் தகராறுகள் வரலாம். பொறுமையாக அமைதியாக அழகாக ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா இன்றைய நாளை அழகாக ஓட்டலாம். எந்த ஒரு பிரிவினையும் உங்களுக்கு ஏற்படாதுங்க. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, புதன் பகவான். அவர் அஷ்டம ஸ்தானத்தில் சூரியனுடன் இருக்காருங்க. சரிங்க. கலத்திர ஸ்தானத்தில் யார் இருக்கார்? செவ்வாய் மற்றும் சுக்கிர பகவான். தயவு செஞ்சு இந்த கோபங்கள் வந்தே தீரும். அது முன்கோபங்கள் உங்களுக்கு ஜாஸ்தியாக வரும். சின்ன விஷயத்துக்கு சட்டு சட்டுன்னு கோபம் வந்துருங்க. அந்த கோபத்தை மட்டும் கொஞ்சம் அடக்கி ஆண்டிங்கன்னா உங்களை மாதிரி ஒரு பெரிய ஆளு யாருமே இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் பொறுமை அவசியங்க இன்னைக்கு. ஏன்னா ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்காது, நீங்கள் நேர்மையாக இருப்பீங்க, நீங்கள் பர்ஃபெக்ஷனாக இருப்பீங்க. அதே விஷயத்தை மற்றவங்ககிட்ட நம்ம எதிர்பார்க்க முடியாது இல்லையா? அது மாதிரி சில விஷயங்கள்லாம் இன்றைக்கி வரும். அதனால் அவங்கக்கிட்ட கொஞ்சம் பொறுமையாக இருந்து ஹேண்டில் பண்ணுங்கள். நாசுக்காக பேசுங்க, பேசி நீங்கள் காரியத்தை சாதிக்கக்கூடிய ஒரு தினமாக இருக்குது. அதே மாதிரி சூரியன் இருக்கு இல்லையா, சூரியனும் புதனும் தனஸ்தானத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக உங்களுக்கு பண வரவுக்கு பஞ்சம் இல்லைன்னு சொல்லலாம். அதே மாதிரி வாரா கடன்கள் இது மாதிரி ஏதாவது விஷயங்கள்னாலும் அவங்க இன்றைக்கி உங்களுக்கு ரீபேமெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி யாரு? சந்திர பகவான். சந்திரனுடைய நிலை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று உபஜயஸ்தானத்துக்கு போயிட்டாருங்க. சரி, உபஜயஸ்தானத்துக்கு போனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ரொம்ப நல்ல விஷயம் தாங்க சொல்லலாம். ஏன்னா பொதுவாகவே வந்து ஜெயம் என்ற ஆளே என்ன, வெற்றியை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. ஸோ ஜெயஸ்தானத்துக்கு தான் போயிருக்காரு. அதனால் ரொம்ப நல்ல நல்ல விஷயங்கள் நிச்சயமாக நிகழும். அதுவும் குறிப்பாக இந்த மார்க்கெட்டிங் பீப்புள் இருக்காங்க இல்லையா, விற்பனை பிரதிநிதிகள் என்று சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் அதிகமான சேல்ஸ் கிடைக்கும். நல்ல ஒரு இலக்குகள் சொல்லுவாங்க இல்லையா, இவ்வளோ இருக்கணும் அப்படின்னு வந்து டார்கெட் பண்ணியிருப்பாங்க இந்த கம்பெனிலலாம். அந்த இதை அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு தினமாகவும் இருக்குது. அதுவும் எளிமையாகவே, அதாவது ஃபோன்லேயே கூட முடியலாம், மெயில் மூலியமாக முடியலாம். அதே மாதிரி சேல்ஸ் லைனில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு அதாவது புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் சூரியனுடன் சஞ்சரிக்கிறது ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். இதன் காரணமாக நண்பர்கள் வட்டாரங்கள் உங்களுக்கு கூடும் சொல்லலாம். புதிய புதிய நட்புகள் கிடைக்கும். அவர்களால் உங்களுக்கு பல விதங்களில் நன்மைகள் கிடைக்கும். இந்த கான்டாக்ட் சொல்லுவாங்க இல்லையா, இவங்க மூலியமாக தான் இங்கே போனேன் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் இன்றைக்கி நடக்குங்க. நிறைய பேருடைய இன்ட்ரடக்ஷன்ஸ் இன்றைக்கி கிடைக்கும். பயன்படுத்திக்கிங்க, மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி உங்களுடைய சுகஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிர பகவான் இணைந்து இருக்காங்க. இதனால என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாயோட நிலை வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமாதிபதி என்று சொல்வார்கள், உபஜயஸ்தானாதிபதியும் சொல்லுவாங்க. செவ்வாய் சுக்கிரன் இணைந்து இந்த சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் அல்லது புதிய வாகனம் வாங்கணும், இது மாதிரி எண்ணங்கள்லாம் உங்களுக்கு தோன்றும். அதற்குண்டான முயற்சிகள் நீங்கள் இன்று செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்க. அதாவது அதற்குண்டான வங்கி கடனும் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அவருடைய நிலை எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானத்தில் செவ்வாயுடன் சேர்ந்திருக்கிறார். இன்று சந்திரன் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். பொதுவாகவே லாபஸ்தானம் என்ற பெயரிலேயே தெரிகிறது, லாபம் என்றால் பண வரவு சம்பந்தப்பட்ட விஷயத்தை தான் குறிக்கிறதுன்னு சொல்லலாம். இதன் காரணமாக என்ன மாதிரியான விஷயங்களாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதாவது திருமணம் ஆகாதவர்களுக்கு அல்லது மறுமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கெல்லாம் இன்று நீங்கள் அதாவது வரன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் ஈடுபட்டினால் நிச்சயமாக உங்களுக்கு அதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய லாபஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறனாலையும் உங்களுடைய தாயாருடைய வழி உறவினர்கள் மூலியமாகவும் நல்ல ஒரு வரன் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமா அப்படின்னு பார்க்கும்போது மூத்த சகோதர சகோதரிகளுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். மற்றும் பெரியவருடைய மகான்களுடைய ஆசீர்வாதமும் இன்று கிடைக்கக்கூடிய ஒரு தினமாக உள்ளது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவர் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரிப்பது மிக விசேஷம்னே சொல்லலாம். இதன் காரணமாக என்ன மாதிரியான பலன்கள் கிட்டும் அப்படின்னு பார்க்குறச்சு, அது சுக்கிரனுடன் இணைந்து இருக்கிறாருங்க. விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும், அதாவது கலத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் செவ்வாயுடன் இணைந்து தனஸ்தானத்தில் இருக்கிறதால நிச்சயமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் இன்று பலிதமாகக்கூடிய ஒரு நிலை உண்டுங்க. அதுவும் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய அனுகிரகமும் உங்களுக்கு முழுமையாகவே இருக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆறாவது இடத்துல இருந்தாலுமே உங்களுடைய குடும்பஸ்தானத்தையும் பார்க்கறதுனால பண வரவுக்கும் குறைச்சல் இல்லைன்னு சொல்லலாம். அற்புதமான ஒரு காலகட்டம் சொல்லலாம். இன்னும் கேட்டிங்கன்னா அதாவது இன்று வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதற்கும் சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து உங்களுக்கு பண வரவுக்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தாங்க. அவர் எங்கே இருக்கார் தெரியுங்களா? பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார். சரி, இன்று சந்திரன் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கறது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்று உங்களுக்கு சந்திராசிரமம், அதுவும் குறிப்பாக பூராடம் மற்றும் உத்திராட நட்சத்திரக்காரங்க மிகவும் கவனமாக இருக்க வேண்டுங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னாலே, சந்திராசிரமம் என்றாலே மனக்குழப்பங்கள் நிச்சயமாக வரும். ஒரு நல்ல முடிவு எடுக்க முடியாத சூழல், பயணங்களின் பொழுது சிறு சிறு தாமதங்கள், வண்டி பஞ்சர் ஆயிடுச்சோ அல்லது நீங்கள் அங்கே போயிட்டு அன்றைக்கி ஃபைன் கட்டுற மாதிரி ஆயிடும். இது மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால சந்திராசிரம தினத்தை மட்டும் கொஞ்சம் ஒதுக்கி விடுவது ரொம்ப நல்லதுங்க. அது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் சுப காரியங்கள் செய்வாங்க, அவங்களுக்கே தெரியாமல் சுப முகூர்த்தமாக இருக்கேன்னு சொல்லி கல்யாணத்துக்கெல்லாம் வைப்பாங்க. கடைசியில் பார்த்தா அன்று உங்களுக்கு சந்திராசிரமாக இருந்தால் நிச்சயமாக அன்றைய நாளில் இந்த திருமணமோ அல்லது சுப காரியங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்படி இருந்தீங்கன்னா நிச்சயமாக இன்றைய நாளை அழகாக போட்டிடலாம். அதே மாதிரி அமைதியாகவும் இருங்க, கடவுளை மட்டும் தியானம் பண்ணுங்கள். அதே மாதிரி சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்துச்சுன்னா அது வந்து பெரிய பூதாகரமாகவும் முடிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கனால கூடுமான வரை யார்கிட்டையும் ரொம்ப பேசாதீங்க. அமைதி அமைதின்ற மாதிரி கொஞ்சம் இருந்துக்குங்க. ஏன்னா சந்திராசிரமத்தில் எந்த ஒரு விஷயமும் பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லானதாக இல்லைங்க. ஆனால் பண வரவு நிச்சயமாக வரும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? உங்கள் ராசி அதிபதி யாரு? சனி பகவான் தாங்க. அவர் தனஸ்தானத்தில் ஆட்சி பெறுகின்றாருங்க. இன்று இந்த சந்திரனுடைய நிலையெல்லாம் இருக்கிறது இதெல்லாம் பார்க்கும்போது இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்க மிகவும் கவனமாக இருக்கணும். ஏன்னா மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம். ஸோ மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். நான் சொன்ன விஷயங்கள் தாங்க. அதாவது முக்கியமான சுப விஷயத்தை இன்று தவிர்ப்பது நல்லது. கையொப்பம் விடுவது இது மாதிரி விஷயங்களை தவிர்த்துருங்க. மற்றபடி வந்து மற்ற இரு நட்சத்திரக்காரங்க இருக்காங்க இல்லையா, திருவோணம் மற்றும் அபிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு சந்தாசமும் கிடையாது. அவங்க வந்து எந்த ஒரு செயலை கூட நீங்கள் செய்யலாம். இந்த குறிப்பாக உத்திராட நட்சத்திரக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். யார்கிட்டயா பேசும்பொழுதோ தேவையற்ற அவமானங்கள் கெட்ட பெயர்கள் வருவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கிறனால இன்று வந்து இறைவனை மட்டும் தியானம் பண்ணுங்க. நிச்சயமாக வரக்கூடிய இன்னல்களிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? உங்கள் ராசி அதிபதி சனி பகவான் ஆட்சி வருகின்றாருங்க. அது ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். உங்களுடைய கலத்திரஸ்தானத்தில் யார் இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அதிபதி யார்? அந்த சூரிய பகவான் விரயஸ்தானத்தில் புதனுடன் இணைந்து உள்ளாருங்க. ஸோ அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களை மற்றும் ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்றத கொஞ்சம் தள்ளி போடுங்க. அதை வந்து இன்று அது முக்கியமாக நீங்கள் கருதப்படக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்று இந்த அப்பா கிட்ட கொஞ்சம் வாக்குவாதங்கள் வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தந்தையாரிடம் கொஞ்சம் பொறுமையாகவும் அமைதியாகவும் இருந்துட்டு விட்டு கொடுத்து போங்க, நல்லதே நடக்குங்க. ஏன்னா வந்து அவர் ஏதாவது திட்டினா கூட பரவாயில்ல, ஓகே அப்பா தானே சொல்லிட்டு ஜாலியாக இருந்துங்க. என்ன காரணம்னா சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து அப்புறம் நம்ம பின்னாடி வருத்தப்பட்ட பிரயோஜனம் இல்லை. அதனால் சொல்கிறேங்க. இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் இன்றைக்கி அடைய முடியும். உபஜய ஸ்தானத்தில் குரு பகவான்லாம் இருக்கிறனால குறுகிய தூர பயணங்கள்லாம் நீங்கள் மேற்கொள்ளலாம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் குரு பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்து கொண்டிருக்கின்றாருங்க. இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள்னா, மீனராசிக்காரங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு ஏழரை நடந்துட்டு இருந்தால் கூட கிரகங்களுடைய சப்போர்ட் பயங்கரமாக இருக்கிறதுனால எப்படியா இருந்தாலும் அப்படியே எஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கீங்க. ஸோ வந்து வரக்கூடிய பணத்தை வந்து சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா எதிர்காலத்தில் பண வரவு கொஞ்சம் அதாவது கெடுபடியாக இருக்கிற மாதிரி தெரிகிறதுனால இன்று வரக்கூடிய பணத்தை கொஞ்சமாவது சிக்கனத்தை கொஞ்சம் கடைபிடித்து சேமித்து வைத்தீர்கள் என்றால் எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இன்றைக்கி பண வரவுக்கு பஞ்சம் இல்லை என்று சொல்லலாம். உங்களுக்கு புதிய புதிய கான்ட்ராக்டில் சைன் போடுற விஷயங்கள் நல்ல நல்ல விஷயங்களாக நீங்கள் நடக்க போகுது. அதே மாதிரி தம்பதிகளிடையே நல்ல ஒரு ஒற்றுமையும் அன்பும் பெருகக்கூடிய ஒரு நிலை உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.